Hello guys, welcome back to our channel Finland Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு what Tamilnadu can learn from Finland. புது விஷயங்கள் இருக்குது, அதுலேருந்து நாம ஏதாவது கற்றுக்க முடியுமா அப்படின்றது சீரிஸ் தான் நம்ம புதுசாக இங்கே ட்ரை பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். அதோட ஃபர்ஸ்ட் எபிசோட் தான் இது. தொடர்ந்து இதில் வரிசையில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ண போகிறோம். ஃபின்லாண்டில் எப்படி water bottles and cans, juice அதெல்லாம் வாங்குறோம்னா எப்படி டிஸ்போஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ எஃபெக்டிவாக பண்ணுறாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப நமக்கு பரிச்சயமான ஒரு விஷயம் தான். இதுக்கு முன்னாடி நாம வந்துட்டு இந்த டெக்னிக் வந்துட்டு ரொம்பவே நமக்கு பரிச்சயமான ஒன்று தான். அதாவது நம்ம சின்ன வயசுல இதை யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாம குழந்தையா இருக்கும் போது 10 இயர்ஸ் பேக் வந்துட்டு நம்ம சோடாவோ இல்லை ஜூஸோ ஏதாவது வாங்க போனோம் அப்படின்னா கடையில் வந்துட்டு அது வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் கொடுப்பாங்க. அது கிளாஸ் பாட்டில் அப்படின்றதுனாலவே எக்ஸ்ட்ரா ஒரு 10 ருபீஸ் வந்துட்டு கடைக்காரர் நம்ம கிட்ட வாங்கி வச்சுப்பாரு. ஏன்னா அதை வந்துட்டு அந்த வாட்டர் பாட்டில் நம்ம திரும்ப எடுத்துட்டு போய் கொடுக்கலனாலோ இல்லை அந்த வாட்டர் பாட்டிலை நம்ம உடச்சிட்டாலோ அந்த பிரேக்கேஜ் காஸ்ட்டை வந்துட்டு அதை ரெக்கவர் பண்ணுறதுக்காக தான் அந்த ஒரு 10 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. அதே கான்செப்ட் தான் இங்கே. ஈவன் now வந்துட்டு இங்கே வந்து பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அண்ட் டின்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்டில் அதை வந்து ரீசைக்ளிங் எஃபெக்டிவாக பண்ணுறதுக்காகவே இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஃபின்லாண்டில் அதனோட சேர்த்து எக்ஸ்ட்ராவாக சம் யூரோஸ் சென்ஸை வந்துட்டு வாங்கிக்கிறாங்க. If say for example ஒரு 2 யூரோஸ்க்கு ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதில் வந்து 10லேருந்துட்டு 50 சென்ட்ஸ் வரைக்கும் வாட்டர் பாட்டில் ஆர் கேனுக்காகவே வந்துட்டு அதில் ப்ரைஸிங் இருக்கும். ஸோ அதை நாம வந்து திரும்ப எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த மணி வந்து ரிட்டர்ன் வந்துடும். அதை வச்சுட்டு நம்ம வந்து வேற ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னா சப்போஸ் இங்கே வந்துட்டு இது எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு can and water பாட்டிலை வந்துட்டு அலட்சியமாக எங்கேயாவது திறந்த வெளியில் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா இது வந்துட்டு பின்னாடி வர யாராவது ஒரு ஏழை மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இது எங்கேயாவது பார்த்தாங்கன்னா கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் அவங்க கடையில் கொடுத்து அதை காசாக்கிக்குவாங்க. இங்கே வந்துட்டு ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ இது நம்ம கியூலையோ இல்லை யாருக்கையோ கடைக்காரர்கிட்ட பேரம் பேசியோ வாங்குறது இல்லை, எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக போட்டோம்னா நமக்கு காசு கிடைச்சிரும். ஏழையாக இருக்கிறவங்களால இந்த இதை யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு தேவையான மில்கையோ எதையாவது வாங்கிக்கவும் முடியுது, மட்டும் க்ளீன் ஆகுது. ஃபின்லாண்டில் இந்த விஷயத்த அவங்க வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா நாம வந்துட்டு ஒரு வாட்டர் பாட்டிலில் வந்துட்டு கீழே போட மாட்டோம். கண்டிப்பாக அதை சேமித்து வச்சு எடுத்துகிட்டு போய் திரும்ப கொடுத்து அதை வந்து காசாக்கிக்குவோம். இதனால் வந்துட்டு ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியுது. எங்கே பாரு நம்ம ஊரில் வந்துட்டு பிளாஸ்டிக் பாட்டில்ஸும் க்ரஷ் பண்ணி அங்கங்கே போடுவாங்க. அந்த மாதிரியான வேஸ்டேஜஸ்லாம் இங்கே நம்ம அவாய்ட் பண்ணலாம். நம்ம ஊர் ரொம்ப அழகான ஊர், நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே குப்பைகளை வந்துட்டு மக்கள் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை வந்து க்ரஷ் பண்ணி போடுறதும், எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பீச் அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது வாட்டர் வந்து கண்டிப்பாக அங்கே போய் வாங்குவாங்க. வாங்கிட்டு அதை குடிச்சிட்டு அந்த வாட்டர் பாட்டில் அங்கேயே போட்டுருவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டில்ஸ் காற்றுல அடிச்சுட்டு போய் கடலில் போய் சேருது. இதனால கடல்வாழ் உயிரினங்கள் நிறைய பாதிக்கப்படுறதாகவும் நிறைய ஸ்டடிஸ் சொல்லுது. இந்த மாதிரி நாம வந்துட்டு இந்த ஒரு சிஸ்டமை நம்ம திரும்பவும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஃபின்லாண்டு கிட்ட இருந்து நம்ம லேர்ன் பண்ணி இந்த ஒரு சிஸ்டமை நம்ம தமிழ்நாடுக்கும் இன்கார்பரேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் நம்மளால காட்ட முடியும்.
நம்ம ஊரையும் சிட்டிஸையும் நல்லாவே க்ளீனாக மெயின்டைன் பண்ண முடியும். கவர்மெண்ட்டு இந்த மாதிரி ஒரு புது ரூலை வந்துட்டு என்ஃபோர்ஸ் பண்ணும்போது மக்கள் கண்டிப்பாக இப்போ வந்துட்டு சேஞ்சஸை விரும்புகிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம கண்ட்ரியோடைய பாலிசி மேக்கர்ஸ் கண்ணில் இதை படட்டும், அவங்களும் இதை வந்துட்டு எஃபெக்டிவாக, ஸோ அவங்களும் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் இது வந்துட்டு ஒரு பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணட்டும். நம்ம தமிழ்நாடும் க்ளீன் அண்ட் க்ரீனராக ஆகட்டும். Thank you, bye bye.